ஸ்ரீ பரமகுரு நம. பக்தானாம் மானசம்போஜ பானவே காமதேனுவே நமதாம் கல்பதருவே ஸ்ரீ ஜெயந்த குருவே நம. க்ஷேத்திரத்துக்கு பாஸ்கரான் க்ஷேத்திரம் எப்போதுமே சூரியனுடைய ஆதிக்கம், வெயில் தான் இருக்கும். கஷ்யப ரிஷிகள் வந்தால் ரெண்டாயிரம் வருஷம் அப்படி அந்த இடத்துல கை வைக்கிறது குளமாக மாறுற இடம். கஷ்யப்பர் குளத்துல தபஸ் பண்ணார். லட்சுமி நாராயண பெருமாள் மார்கழி மேலே வந்தார், பூமிக்கு மேலே. என்ன வேணும் கஷ்யப்பான்னார். ஜனங்களுக்கு தரிசனம் கொடுக்க எல்லாரும் பார்க்கட்டும். சரின்னார். தபஸ்க்கு வந்திருக்கேன், ஏதாவது வரம் கொடுக்குறேன் கேளுங்கிறார். என்னோட அவதாரம் ஏற்ற மாதிரி இருக்கணும்னார் கஷ்யப்பர். அப்போ பெருமாள் சரி, பிரளய காலத்தை நான் உள்ளே உட்காந்துக்கிறேன் கஷ்யப்பா, எப்போ நீ விஜயேந்திரா அவதாரம் பண்ணியோ பிருந்தாவனம் நேரம் இங்கே வந்து சேரு, நான் உனக்கு ஏற்ற மாதிரியே இருக்கேன். பிரளய காலத்தை தான் லட்சுமண பெருமாள் சுயம்பு, யாரும் கொண்டு போய் வைக்கல. ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி குளத்துல இருந்த பெருமாள் உள்ளே உட்காந்துருக்கார். கஷ்யப்ப புராணத்தில் எட்டாம் சர்க்கிளில் பெருமாளுக்கு ரெக்கார்டுக்கு போய் பார்த்துக்கலாம். கஷ்யப்பரே விஜயன் சொன்னாலும் அரையது. விஜயேந்திர முடி அவரோட கிளாஸ் பண்ணிட்டு அவரோட ஃப்ரெண்டு நாராயணாச்சர் தான் நாராயண பூதராஜர் முதல்ல வந்தவர் இவர் தான் ருத்ராம்சில். ராகவேந்தர் முந்தின அவதாரம் வியாசராயர், ஹம்பி வந்து மடம், விஜயங்கர மன்ன கிருஷ்ணன், வியாசரோட சிஷ்யர்கள் விஜயேந்திர சுவாமிகள், நாராயணாச்சார், கனகதாசர், வாதிராஜர், புரந்தரதாசர், விஜயநகர மாப்பிள்ளை ராமராயர், இருபத்தி நாலு சிஷ்யர்கள். இதெல்லாம் நாராயணாச்சாரம் விஜயேந்திரரும் ஃப்ரெண்ட்ஸு. சுரேந்திரனும் சன்னியாசிகள் வந்தார். எனக்கு தானம் வேணும், விஜயேந்திர ராமர் விஜய்க்கு கொடுங்கன்னா ஹம்பியில் விவசாய விஜயன் ப்ரெசென்ட் பண்ணிட்டார். ஹம்பியில் சாப்பிட்டுட்டு சுரேந்திர விஜயன் சஞ்சாரம் கிளம்பி போயிட்டாங்க. அப்போ நாராயணாச்சார் விஜயேந்திர தானம் கொடுத்துட்டாங்க, நம்மளை விட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு பிராணஸ்தி பண்ணிட்டார். அப்போ சொரூபம் புதுரமாக இருக்கும்போது குரு வியாசர் உள்ளே வந்துட்டார். ஏன் தானன்னார், தான விஜயேந்திரன் மரத்து கொடுத்தல என் ஃப்ரெண்ட்ஷிப் கட் ஆயிடுச்சுன்னு. கவலைப்படாதப்ப நான் ஹெல்ப் பண்ணுறேன், kumbakonam வர விஜயேந்திர வாதம் பண்ணணும், அதனால் நீ காத்திருக்கும் பரப்ப நான் ஹம்பியிலேருந்து காவேரி kumbakonam த்தை பணமத்தில் இறங்கிக்கோ, பூலோ ஆகாயம் நின்றுக்கோ, எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணு, விஜயத்தை சேவை பண்ணிக்கோ. ரெண்டாவது ராகவன் சாலை வரும், ரெண்டாவதாக நீங்கள் ரெண்டு பேருமே என்னை பார்க்கலாம். அப்புறம் kumbakonam வந்து விஜயன் சாலை இறங்கினார். பதினெட்டு நாள் லிங்கராஜரோட வாதம், செவுத்து மேலே செவுருலாம் பின்னாடியே நடந்து போகும். விஜயேந்திரர் பார்த்தார், நானா சரி வராது, மாயஜாலம் காட்டுறார், வேதம் மேலே வரணும், அதான் பல்லக்கு கீழே வைக்க நான் ஆகர்ஷணம் பண்ணிக்கிறேன்னு. அப்போ புதுராஜர் பல்லக்கு கீழே வைக்கிறார். விஜயேந்திர மந்திரம் சொல்ல பல்லக்கு தலையிலேருந்து ஆகாயத்துல பறக்குது. அந்த லிங்கராயன் தலைக்கு மேலே பறந்து கும்பேஸ்வரம் போய் இறங்கிடுச்சு. அப்போ அவருக்கு அவமானம் போயிடுச்சு. கீழே நம்ம போகிறோம், மேலே விஜயேந்திரர் போகிறாருல, வாரத்துக்கு ரெடியாக விஜயேந்திரன் எத்தனை நாள்? பதினெட்டு நாள். சரி நடான்ட்டார். பதினெட்டு நாள் விஜயன் கும்பேஸ்வரம் பண்ணி பார்வதி மங்களாம்பி வேண்டிக்கிறார். மங்களாம்பி கர்ப்பத்தையும் ஜம்புக்கு மாலை பறக்க வர்றாங்க. விஜயேந்திர கழுத்தில் விழுந்தது. விஜயேந்திரா அனுகிரகம் பண்ணியிருக்கேன், பார்த்து புறப்பட்டு ஜெயம் ஆச்சுன்னா. அப்புறம் விஜயலிங்கத்தை கண்டன் பண்ணி வின் பண்ணுறார். ஹரீஸ்வரத்தில் முதலாளம் பண்ணார். சமஸ்தான கும்பேஸ்வரத்தை ஆரம்பித்தார். இங்கே ஜீவசமாதி மார்னிங் காவேஸ்தானம் போகிறார். மூணு நாள் விஜயேந்திர காலேஜ் இன்றைக்கி கேட்கும். நேரடியாக பார்த்தவங்களும் இருக்காங்க. பூதராஜர் விளக்கு அமைப்பார். இங்கே ஆன்மீகம் உள்ள பூஜை இடக்கு விளக்கு சேவை பண்ணி சன்னிதானம் வந்துடுவார். வேத நாட்கள்னா எப்போவுமே தனுசாஸ்திரம் நடந்து மற்றத்துல வேண்டிப்பாங்க. மனசார சமாதானம் சொல்லி விளக்கேற்றி தேங்காய் ஒட்டி விடுவாங்க. புரிஜங்கள் பாவம் புண்ணியம் தர்மசாஸ்திரம் அவரே பார்த்து ஜென்மாக்கன் சொப்பனத்தை பேசுனா நூறு பர்சன்ட் கேரண்டி. ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரம் நடமாட்டே இருப்பார், ருத்ராம்சம் தான் இருப்பார் பூதராஜர். ராகவேந்திரது பன்னெண்டு வயசு குழந்தை வேங்கடம்னா மதுரையிலேருந்து வந்த இடம், பிறந்த இடம் புவனகிரி, வந்தது மதுரையிலேருந்து. அவரும் ஒரு அக்காட்டுக்காரும் வர அப்போ விஜயேந்தர் இருக்கார், சுதீந்தர் இருக்கார். விஜயேந்தர் தொண்ணூத்தேழு வயசு இருந்தார். சுதீந்தருக்கு சொல்கிறார், வந்திருக்க வேங்கடா குழந்தை யாரும் இல்லை, என்னோட குரு வியாசராயரே அவர் தான் நினைக்கிறேன், சிஷ்யா ஏற்றுக்கோ, பாடம் சொல்லிக் கொடு, சமஸ்தானம் போச்சு சொல்லி மடம் கையில் ஒப்படைச்சிருந்தேன். ராகவேந்தர் ரெண்டாவது பார்த்தது விஜயேந்தர் தான். ராகவேந்தர் காமிச்சு கொடுத்தது விஜயேந்தர். இதுதான் விஜயேந்தர், ராகவேந்தர், பூதராஜர். பூதராஜர் இருபத்தி நாலு நடமாட்டத்தில் இருப்பார். விஜயேந்தர் விஷயம் பாடிக்காசவர் தான். போலீஸ், கோர்ட்டு, டாக்டர் யாரும் முடியலன்னு சரி மனசார சமாதானம் சொல்லி வேண்டினேன்னா மர பள்ளி அடிக்கும் நின்று பேசுவார். விஜயன் சுவாமிகள் யாருன்னா கஷ்யப்ப பிரம்மா பையன் மரிச்சி, மரிச்சி பையன் கஷ்யப்பர். கஷ்யப்பரோட குழந்தைகள் இந்திரா, கருடா, சேஷா, அதனால் தேவா, அசுரா. பகவான் வாழனா பிறந்தா கஷ்யப்பர். கஷ்யப்ப விஜயேந்திரர் யார் தரிசனம் பண்ணாலும் சரி, சாபமோசனம், பாவ பரிகாரம், சந்தான பாக்கியம், பக்தி, வைராக்கியம், ஞானம் இது கொடுக்கறது தான் அவர் காவேரி தீர்த்தத்தில் காமதேவன் பிள்ளை அறுபத்தி நாலு கலையும் காமிச்ச ஒரே மகான் விஜயேந்திரர் மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. அதே மாதிரி காமதேவன் ஸ்லோகம் வந்து முதல்ல விஜயேந்திரருக்கு, பின்னாடி ராகவேந்திர சுவாமிகளுக்கு. அதுமாதிரி பூதராஜர் மிர்ச்சிக்கு ரக்ஷ டெய்லி நெத்திக்கு வச்சுங்க, உடம்பு சரியில்லைன்னா மருந்து இதுதான், பயம் இருக்காது, எந்த துரிதலும் மாந்திரிக மயெல்லாம் செய்ய மாட்டார். வேதம் தர்மசாஸ்திரம். வேப்பம் சல வருஷம், பனைமரம் பணம் விடும், பனஞ்சோலை இருக்காது நம்ம சாப்பிட்றது. சித்தர்கள் வரும்போது கேட்டோம், படிக்காத முட்டாள்னா ஞானத்தோட விஷயம் எப்படி இன்னும் தண்ணி இல்லாத அப்படி ஒரே மரம் பூலோகத்தில் பனைமரம், தண்ணி எங்கன்னா இருக்கிற சக்தி பனைமரம். அத்தி மரம் தத்தாத்திரேய நரசிம்மம், குழந்தை எல்லாருக்கும் உயிரிழப்பு உண்டாக்கும், கேன்சருக்கு மருந்து, தைராய்டு ப்ராப்ளம், காலில் ஆணி, ஹார்ட் ப்ராப்ளம், ஞாபக சக்தி எல்லாத்துக்குமே இந்த அத்தி பழம். இதுதான் விஜயேந்தர், ராகவேந்தர், gururajar வந்தது. அதேமாதிரி பூலோகத்தில் பாவம் போகிற ஒரே உலகத்துலேயே இடம் kumbakonam ஒன்று தான். நீங்கள் எப்போ கால் வச்சிங்களோ அந்த நிமிஷமே எல்லா பாவமும் உங்களை விட்டு போயிடும். ஏன்னா இந்த ஊருக்கு ஈடு காசி, கயா, உடுப்பினா எந்த க்ஷேத்திரமே வராது. இந்த ஊர்லேருந்து எந்த ஊருக்கு வேணாலும் அஸ்தி போகும். ஆனால் எந்த சாரி இந்த ஊர்லேருந்து அஸ்தி வந்து எந்த ஊருக்கும் போகாது. எந்த ஊர் அஸ்தி வேணால் kumbakonam. ஏன் ஒரு பிராமணர் தன் தந்தையோட அஸ்தியை காவேரி கட்டை மேலே வச்சார். காவேரியில் குளிச்சார், அஸ்தி வந்து பாரிஜாத்த பூவாக மலர்ந்தது. அதே அந்த பாரிஜாத்த போய் காசியில் வச்சு குளிச்சார், அஸ்தியாக மாறிடுச்சு. பெருமாள் கூட்டம் என்னன்னா சாணத்துக்கு காசியை பத்தாயிரம் புண்ணியம், காசியில் நீ பாவம் பண்ணால் உன் கணக்குக்கு வரணும். அப்போனா kumbakonam காவேரி கோடான கோடி புண்ணியம், பூலோக வைகுண்டம், பாஸ்கர் கஷேத்திரம். பாவங்க சமுத்திரமே கிடையாது. அந்த க்ஷேத்திரத்தை kumbakonam த்தை யாராவது கால் வச்சா அந்த நேரமே பாவம் போயிடும். பிரளய காலத்துக்கு பிரளயம் பண்ண மாட்டேன். வேதம் கேட்குற இடம். நீ சொல்கிறத எப்படி ஒத்துக்க முடியும் பகவானே? சரி, அப்போ பிராமணா சந்தேகம் வேண்டாம், உங்க அவங்க அப்பாவோட அஸ்தி எடு, காசிலேருந்து ஸ்ரீரங்கமா என்னோட சேத்திரத்துக்கு வந்தான். கொள்ளட தீபாயில வெய்ய அஸ்தியை குளியினார், குளிச்சார். மறுபடியும் kumbakonam வான்னார். காவேரி கட்டை மேலே வெய்யின அஸ்தியை நீ முழுகுனார். காவேரியில் குளிச்சிட்டார். அஸ்தி பாரிஜாத்த பூவாக மலர்ந்தது. உடனே பூ எடுத்து தண்ணியில் கசக்கி விட்டா விட்டேன். இந்த பக்கம் திரும்பி பாருனார். பெருமாள் உடனே வைகுண்டத்தை திறந்து காமிச்சார். இந்த பக்கம் திரும்பி பாருனார். அவங்க அப்பா காவேரியில் இருந்து வைகுண்டம் வந்துகிட்டே இருக்கார். தந்தை வைகுண்டம் போகிறத மக கண்ணால் ஒரு பார்த்த சேத்திரம் இந்த kumbakonam காவேரி. காசியில் பண்ணுற பாவம் ஸ்ரீரங்கம், ஸ்ரீரங்கம் பண்ணுற பாவம் kumbakonam. kumbakonam த்தை யார் பாவம் பண்ணாலும் சூரியன் அஸ்தமான சாயந்தரம் சகல பாவம் பண்ணும். அன்னன்னைக்கு பாவம் அன்னன்னைக்கு போகிற ஒரே ஊர் இந்த உலகத்தில் kumbakonam. இதுக்கு ஈடு காசி கயா உடுப்பி எந்த க்ஷேத்திரமே வராது. ஏன்னா பாவம் இல்லாத ஒரு சமுத்திரம்னா kumbakonam வந்து. அப்போ கங்கை கேட்குறாங்க, எல்லாரும் டெய்லி குளிச்சுட்டு என் மேலே பாவம் விடுறாங்களே, நான் எங்கே போகிறதுன்னு. பயப்படாத, காசியில் கும்பமேளா அதை தாண்டி கும்பமேளா kumbakonam த்தை உண்டு. அப்படி என்ன மாசி மாதம் மகா நட்சத்திரம் kumbakonam போ, கங்கை காவேரியில் போய் முழுகு, பெரிய மகாமா குளத்தை போய் குளி, உனக்கு சப்த பாவம்னு வரும். உன்னோட ஞாபகத்தான் இன்னைக்கு சப்த நதிகள், சப்த ரிஷிகள், சப்த கனிகள், சப்த தேவதைகள், லட்சுமி, சரஸ்வதி, பார்வதி, பிரம்மா, விஷ்ணு, சிவன், ஹனுமார் எல்லாரும் குளிக்கணும். ஐதீகமாக மாமாங்கன்னு சொல்லி பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வருது. எவ்வரி இயர் மாசி மாதம் மக நட்சத்திரம் பாவம் விடுறதுக்கு கங்கை வரும். நாம் குளிக்கிற பாவம் கங்கைக்கு போகும். கங்கை பரிசுத்தம் அவளும் அந்த பாவத்தோடனும் இந்த kumbakonam தான் வரணும். அதனால தான் இப்போ மாமாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் கோடானு கோடி பேர் வருவாங்க, அவசியம் வாங்க. அதேமாரி இந்த ஊருக்கு பேர் kumbakonam கிடையாது, முதல்ல வராகபுரின்னு பேர். வராக பெருமாள் தான் அந்த ஊருக்கு. பின்னாடி தான் kumbakonam பேர் இருந்துச்சு. ஏன்னா அமிர்த கலசத்தை ஈஸ்வரன் பானம் போட்டார். கும்பம் விழுந்து உடஞ்சதுனால kumbakonam. பழைய பேர் இதுக்கு வராகபுரி. இரண்யகசிபுரன் பூமியை எடுத்தான் பகவான், வராக அவதாரம் எடுத்தார். அசுரனை வதம் பண்ணார், பூமியை மேலே கொண்டு வந்தார். லட்சுமியை கல்யாணம் பண்ணிட்டார். ரெண்டு வரம் கொடுக்குறார். லட்சுமி கல்யாணத்துக்கு கல்யாணம், சம்சாரத்துக்கு வீடு. பெருமாள் என்னை யார் தோஷம் இமீடியட்லி கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். செலவுக்கு காசு பணம் கிஃப்டாக நான் கொடுக்குறேன். பாடுறதுக்கு சொந்த வீடு, வீடு கல்யாணம் காசு பணம் மூணும் கொடுக்குற ஆதி கல்யாண வராக பெருமாள் மடத்துலேருந்து இருபதாவது வீடு. அவர் தான் திருப்பதி வெங்கடாஜலபதி கல்யாணம் கொடுத்தார். அந்த மலையை தானம் கொடுத்தார். கந்தபுருஷ குளத்தை வராக பெருமாள் வெங்கடாஜலபதிக்கு பிரசன்டேஷன் பண்ணார். இன்றைக்கும் திருப்பதியில் முதல் பூஜை வராக தான், ரெண்டாவது தான் வெங்கடாஜலபதி. அப்புறம் அங்கேருந்து பக்கத்தில் பதினஞ்சு மளிகை கடை சக்கரபாணி பெருமாள். சக்கரபாணி பெருமாள் என்னன்னா காவேரிக்கு பின்னாடி மயானம் இருக்குது, சக்கரை பசங்க. அங்கே டெய்லி பணம் எரியும். பணம் எரியாத நாளே இருக்கிற பணம் போயிட்டே இருக்கும் ரோட்டில். சப்போஸ் பணம் எரியறதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னா மாடு இருக்கிற புல்லை நெருப்பு வச்சு கொளுத்துவாங்க. அதை பார்த்துட்டு சாமிக்கு நெய்வேத்தியம். அப்படி இல்லை பணம் வந்துடுச்சா அதுக்கு நெருப்பு வைப்பாங்க. அந்த புகை மேலே போகும். பூஜைக்கார் மாடியில் ஏறி அந்த பணத்தோட புகையை பார்த்தா தான் அந்த சாமிக்கு நெய்வேத்தியம். ஏன்னா அவருக்கு மூணு கண்ணு, சிவன் அம்சம்.
வில்வ பத்திரிலாம் சிவனுக்கு அர்ச்சனை உண்டு. அதேமாதிரி சக்கரபாணி வில்வ பதினாறு கை அவருக்கு சுதர்சனம். சூரியன் என்ன பண்ணா, நான் தான் பெரியவனு கர்வத்தில் தான் சுவாமி சக்கரத்தை விட்டார், சரணாகதியானார். சத்து சம்காரம் கண்ணு தெரியல சக்கரபாணி பெருமாள். ஏன்னா அவருக்கு பதினாறு கை சுதர்சனம். அவர் அண்ணா சாரங்கபாணி பெருமாள் வைகுண்டத்தை மூணாவது வைகுண்டம், ஸ்ரீரங்கம், திருப்பதி, kumbakonam ஆறாவது சாரங்கபாணி மோட்சத்தை கொடுக்க பெருமாள். நாம் எதுக்கு பிறந்தோங்கிறது ஜென்ம ரகசியம் தெரிஞ்சுங்க. பகவான் எப்படி இருந்தால் வைகுண்டம் தங்க ரதத்தில் புறப்படுறார். யானை குதிரை துவாரப்பா ரதம் புறப்பட்டு பூலோகம் வந்துக்கிட்டு இருக்கு. வைகுண்டத்துலேருந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது இருட்டாகிட்டே இருக்கு. சுத்து முதல் பார்க்க தங்க வீட்டுக்காரர் வந்துக்கிட்டு இருக்கார். சோமேஸ்வரான்னா ஈஸ்வரன் திரும்பி பார்க்க, வா பரமாத்மா என்ன சமாதானம், நான் பூலோகம் இறங்கும்போது இருட்டாகிட்டு இருக்கு, ராத்திரி படுத்துக்கிறேன், எனக்கு ஒரு இடம் வேணும், நீ எங்கேயும் போக வேண்டாம் பெருமாளே, இங்கேயே ரதத்தை இறக்கி இப்படியே படுத்துக்கோன்ட்டார். ஈஸ்வரன் போயிட்டார். சுவாமி அப்படி தங்க ரதத்தை கீழே இறக்குறார். யானை குதிரை துவாரபாலர் நிற்கிறாங்க. சாரங்க வில்ல எடுத்தார் பெருமாள், சயனம் போட்டார் சாரங்கபாணி. தலையை வச்சார், காலை நீட்ட நல்லா தூக்கம். காலை ஆதித்ய சூரியன் வந்து எடுப்பார். சுவாமின்னா யாரப்பான்னா, நானே ஆதித்ய சூரியன். என்ன சமாதானம், பூலோகம் பிரகாசம் கொடுத்துட்டேன், உபஸ்தான நேரம் வந்து உதயகாலம் ஆயிடுச்சு, ஓ வைகுண்டம் போக முடியாது, ரைட் நீ போகலான்ட்டு. உடனே பெருமாள் ரதம் கல்லாக கட்டாங்க. யானை குதிரை துவாரமா எல்லாம் கல்லாகி நின்னாங்க. ரதத்தை சக்கரம் மேலே ஏறி போனீங்கன்னா பாத தரிசனம், உள்ளே போனால் தலை. ஏன் அந்த பெருமாள் மட்டுமே மோட்சம் கொடுக்குறாருன்னா, ஒரு பக்தன் பிரம்மச்சாரி, கல்யாணம் ஆகாதவர், டெய்லி சாமிக்கு பெருக்கி கூட்டி பாத்திரம் அலம்பி பூ கொடுத்து எல்லா சேவையும் பண்ணுறார். ஒரு நாள் பெருமாளை கூப்பிட்டு பேசுகிறார். பெருமாள் அப்போ பேசுவார், சாரங்கபாணி பெருமாள், பாப்பா பக்தா என்ன வேணும், நான் செத்து போனால் கர்மா பண்ண யாரும் இல்லை, தாய் தந்தை இல்லை. பெருமாள் சொன்னால் பூலோகங்கிறது மாயாலோகம், அம்மா அப்பா மனைவி மக்கள் எல்லாருமே ஒன்றா செத்து போயிடுவாங்க. ஜீவன் பண்ணிய பாவ புண்ணியத்துக்கு வருஷ திதியாக இருந்தால் வேறு ஜென்மா எடுத்துருப்பாங்க. சரி, பூலோகம் மாயாலோகம் ஓகே, என் கர்மா பண்ண ஆள் இல்லை, நான் ஏன் இந்த பூலோகத்தில் இருக்கணும்? நான் சொல்கிறேன் நீ தப்பாக அர்த்தம் எடுத்துக்கிறேன். இதோ இந்த விஸ்வரூபத்தை பாருங்க, விஸ்வரூப தரிசனம். பூலோகம் மாயாலோகம் எதுக்கு சொல்கிறேன்னு, என்னோடது என்னோடது பூலோகத்தில் உன்னோட எதுவுமே கிடையாது. எப்படி சொல்கிறேன்னு, என் அம்மா, என் மனைவி, என் தங்க, எங்கள் அப்பா, என் தாத்தா, என் பேரன், அதெல்லாம் உன்னோடது இல்லை, எல்லாருமே என்னோட குழந்தைகள், நீனும் என்னோட குழந்தை தான். செத்து போனால் அந்த ஜீவன் ஒரு வருஷம் பூலோகத்தில் இருக்கும். பிறக்கிறது சாகிறது வருஷத்துக்கு ஒரு தினம் தவசம். இதுதான் ஜென்ம ரகசியம் தெரிஞ்சது. ஓகே, நீ சொல்றது அர்த்தம் பண்ணா ஓகே. நான் இப்போ செத்து போனால் கர்மா பண்ணவே எனக்கு ஆள் இல்லையே, யார் பண்ணுவா? சாரம பெருமாள் சொல்றார், நானே உனக்கு பண்றேன், நீ பண்றதை நான் கண்ணால பார்க்க முடியுமா? ஓ பார்க்கலாமே, நானே செத்து போயிடுவேன்னே எப்படி காட்டுவேன்? திருப்பி நீ அக்ஞானத்தில் இருக்க, நான் சொல்றதை அர்த்தம் பண்ணிக்கோ. நீ செத்தவனா ஜீவனை எடுத்து நிற்கிறேன், நிற்க வைக்கிறேன், அந்த ஜீவன் அங்கே நிற்கும். இந்த பணம் மரக்கட்டை யாருக்குமே உபயோகப்படாது. நானே கர்ம மந்திரம் சொல்றேன், அக்னி மந்திரம், நெருப்பு வைக்கிறேன், பணம் எரியும், சாதம் பண்ணி பிண்டம் வைக்கிறேன், நீ கண்ணால் பார்க்கலாம். இப்போ என்ன பண்ணணும்? வீட்டுக்கு போக நல்லதாச்சுன்னா நமஸ்காரம் மட்டும் போயிட்டேன்.
ஒரு நாள் செத்து போயிட்டான். மேலே இருந்து பெருமாள் கீழே இறங்கி வந்தார். முதல்ல அவன் ஜீவனை எடுத்து இங்கே நிற்க வச்சார். நின்றுக்கோ, இது மரக்கட்டை பணம், எதுக்கும் உபயோகப்படாது, ஏதோ கர்ம மந்திரம் சொல்ல கேட்டு வந்து கர்ம மந்திரம் சொல்லி அக்னி மந்திரம் சொல்லி நெருப்பு வச்சார். பணம் எரியுது. சாதம் பண்ணி பிண்டம் வச்சுட்டார். இப்போ முதல் நாள் பிண்டம் வச்சுட்டேன், பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ சாஸ்திரம் சொல்கிறேன் தெரிஞ்சுக்கோங்க. என்ன சாஸ்திரம்? செத்தவனுக்கு முக்கியமே சாஸ்திரம் தான். செத்து போயிட்டா பணம் நாலு மணி நேரத்தில் எடுக்கணும். ஏன்? இல்லைன்னா பணம் பணம் ஓல்டு பாடி ஆகிடும். சரி, சாயந்தரம் ராத்திரி செத்து போனால் மசானா இருக்காங்க சூரியத்தில். ஐயோ என் ரிலேஷன்லாம் வந்து பார்க்கணும். யார் வந்து விசாரித்தாலும் பணம் எழுந்து பேசாது. நீ ஹெல்ப் பண்ணி தான் உன்னை வாழ்த்துவான், கொடுக்கலையா வெய்வான், ரெண்டும் காதில் விழும். சரி, என் பையன் ஃபாரின்லேருந்து வரதுக்கு நாலு நாள் ஆகும். அப்படியா? நாலு நாள் ஃப்ரீசரில் வச்சுட்டாருங்க. நாலு நாள் சாப்பாடு போட்டால் சாப்பிடுவியா? முடியாது. ஏன்? அப்பப்போ பசிக்கும். அதனால தான் கர்மா அன்னன்னைக்கு பண்ணணும். சப்போஸ் நீ நாலாவது நாள் கர்மா பண்ணன்னா அன்னைக்கு பித்ரு தேவர்கள் உனக்கு சாபத்தை கொடுப்பாங்க. அதுதான் பித்ரு சாபம். இந்த வீட்டில் வம்சம்லாம் போடணும், இந்த வீட்டில் கஷ்டமாகவே இருக்கட்டும், இந்த இடத்துல எப்போ பாரு அழுதி இருக்கணும், இந்த இடத்துல எப்போ பாரு வியாதியாக இருக்கட்டும். ஏன் காரணம்னா அந்த பித்ரு தேவர்கள் பதினேழு பேரை நான் நியமிச்சிருக்கேன். அவங்க சாபம் கொடுத்தாங்கன்னா அதை நீக்க மாட்டேன். ஏன்னா பணம் யாருக்காக வெயிட் பண்ணணும். அப்போ என்னதான் பண்ணுறது? முதல் நாள் பணம் யார் வேணால் கொல்லி போடலாம், கொண்டு டிஸ்போஸ் பண்ணு. நான் மூணு நாள் காரியம் பண்ணு, நாலாவது நாள் பையன் வரேன்னா வாத்தியார்ட்ட பிராயச்சித்தம் பண்ண சொல்லி கண்டினியூ பண்ணு. அப்புறம் அவன் கண்டினியூ பண்ணிக்கலாம். பணம் வந்து வெயிட் பண்ணக்கூடாது. அன்னன்னைக்கு நீ பண்ணாதான் கர்மா. இந்த பத்து நாளில் கண்ணு கை கால் இந்த உடம்பு வளரும் பாரு. ஓகே, நான் இப்போ என்ன பண்ணட்டும்? நாளைக்கு காலையில் வா. எங்கே ஹால்ட்டு பண்ணணும்? நீ வந்து கோயில் முன்னாடி வீட்டு முன்னாடி மரத்தடியில் உட்காந்துக்கணும். மறுநாள் சாமி வந்தார், கொடை போட்டு இளநீர் அபிஷேகம் பண்ணி சாதம் பண்ணி பின்ன வச்சுட்டு பால் தயிர் காலில் தடவிட்டோம். அதுமாதிரி டெய்லி நாலு கிழமை பத்து மாசிகம் சோத்துக்கும்போது நல்லது வந்துடுச்சு. பக்தன் உஷாராயிட்டான். சாமின்னா எல்லாம் சரியாக பண்ணிக்க, என்ன தப்புன்னு? ஆ, தவசம் எனக்கு யார் பண்ணுவான்? நான் தான் பண்ணுறேன், ஏன் கவலை? அதுதான் எப்படி பண்ணுவேன்னு. பிரம்மச்சாரியே உனக்கு சந்தேகமே வேண்டாம். உன்னோட தவசம் அன்னைக்கு ரெண்டாம் காலம் எந்த ஆச்சாரியர் என்னை தொட்டு பூஜை பண்ணுறானோ அங்கே ரெண்டு பிரம்மச்சாரிக்கு பவித்திரம் போட்டு பிண்டம் வச்சு அங்கே சாரதம், இங்கே எனக்கு நைவேத்தியம், ரெண்டும் அமாவாசை தீபாவளி அன்னைக்கு ஓப்பனாக நடக்கும். எல்லாருமே பார்க்கலாம். ரெண்டு மணி நேரம் கதவு சாத்திருப்பாங்க, எல்லாரும் பணம் கொடுப்பாங்க. கதவை திறந்து விட்டாங்கன்னா டைரெக்டாக சாரதம் சாமிக்கு நைவேத்தியம். அன்றைக்கி அது விஷயம். அமாவாசை தீபாவளி அன்னைக்கு வர அமாவாசை அந்த பாண்டே போட்டிருப்பாங்க கேணிக்கிட்ட. பகவானே பக்தனுக்கு தவசம் பண்ணுறாங்க. அங்கே மகாலட்சுமி தாயார் கோமலவல்லி பேர், அவருக்கு பேர் சாரங்கபாணி ஒய்ஃப், ஹேமரிஷி புத்திரி. கிரகதோஷம் சொல்கிறாங்களே, சனி காட்டம், சூரியன் ரெண்டரை வருஷம் மூன்றரை வருஷம் ஏழரை வருஷம் ராகு காட்டம். அந்த கிரகதோஷம் பரிகாரம் பண்ண உலகத்தில் ஒரே கோயில் அந்த கோமலவல்லி தாயார் சன்னிதானம். ஸ்ரீரங்கத்தில் வந்து சூரியனுக்கு எல்லா பவரும் கொடுத்துட்டார் ரங்கநாதன். சந்திரன் போகும்போது ஒன்றும் இல்லை. அப்போ நான் என்ன பண்ணுறது பெருமாள்? பயப்படாத, நான் வைகுண்ட சாரங்கபாணி டைரக்ட் அவதாரம் பண்ணுறேன்.
அப்போ நான் வரும்போது லட்சுமி வந்து ஹேமரிஷி மண்ட இது புத்திரியாக பிறக்கிறான். நீ ஹேமரிஷி போய் தபஸ் பண்ணு, நான் லட்சுமியை கல்யாணம் பண்ணிக்கோ, நீ சீஃப் கெஸ்டாவாக உனக்கு அனுகிரகம் பண்ணுறேன். சரின்ட்டார். அதே மாதிரி ஹேமரிஷிக்கு புத்திரியாக மகாலட்சுமி பெருமாள் வந்து பொண்ணு கேட்குறார். மகாலட்சுமியை கன்னியா பண்ணி கொடுக்குறார். தாலி கட்டிட்டார். சந்திரன் வந்து நின்றுட்டான் தபஸ் பண்ண இடத்துலேருந்து வந்து, சுவாமின்னா லட்சுமி உனக்கு அனுகிரகம் பண்ணணும், இந்த நிமிஷம் சந்திரா உனக்கு ஃபுல் பவர் எல்லாரோடையும் சேர்த்து தரேன். ஆனால் எந்த கிரக தோஷம் யார் இருந்தாலும் சரி, சந்திரனாக இருக்கட்டும், சூரியனாக இருக்கட்டும், ராகுவாக இருக்கட்டும், கேதுவாக இருக்கட்டும், ஒம்பது கிரகங்களும் என்னை வந்து யார் பார்த்தாலும் அந்த நிமிஷமே உங்களை விட்டு போயிடும். இது நான் கல்யாணத்துக்காக கொடுத்த கிஃப்ட்டு. அதனால் இன்னைக்கு பகவான் மேலே ஆணையிட்டு கொடுக்குறேன் சாரங்கபாணி, இந்த நேரத்துலேருந்து எந்த கிரகதோஷம் என்னை வந்து யார் பார்த்தாலும் உடனே விடுவிச்சிடணும் அப்படின்னு அது புராணத்தில் இருக்குது. அது அவசியம் போய் பாருங்கள்.